கிறிஸ்தவ வாழ்வென்பது ஆண்டவர் இயேசுவோடு ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்து வாழுகின்ற ஒரு வாழ்வு. பிரியமான சகோதரர்களே, சில வேளைகளில் நாங்கள் நினைக்கலாம், எங்களுக்கு விருப்பமான ஒரு சில பகுதிகள், எங்களுக்கு விருப்பமான ஒரு சில விடயங்கள், ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிற விடயங்கள்ல எங்களுக்கு இலகுவான அல்லது சில வேளைகள் எங்களுக்கு விருப்பமான பகுதிகளை மட்டும் நாங்கள் எடுத்து வாழக்கூடிய ஒரு சில நிலைகள் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த செய்தி, உண்மையான மனமாற்றம், உண்மையான கிறிஸ்தவ வாழ்வுக்கான அழைத்தல் என்பது பழைய நிலைகளிலிருந்து முற்று முழுதாக புதுமையாக மாறுகின்ற, அவர் அழைத்திருக்கிற அந்த புதிய வாழ்வுக்குரிய எல்லா நிலையிலும் முற்று முழுதாக நாங்கள் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டவர்களாக எங்கள் வாழ்வின் முழு பகுதியிலும் அவருடைய அந்த நற்செய்தி எங்களை ஊடுருவ வேண்டும், எங்கள் வாழ்வை அது மாற்ற வேண்டும் என்ற பழைய தோல் பைகளிலே புதிய மதுவை ஊற்றி வைப்பதில்லை என்கின்ற இந்த உவமானம், பிரியமான சகோதரர்களை, ஆண்டவர் இயேசு பரிசேயர்களை பார்த்து அவர் சொல்லக்கூடிய இந்த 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 வார்த்தைகள், இந்த வேளையிலே பரிசேயர்கள் நினைத்தார்கள், ஆண்டவர் இயேசுவினுடைய எல்லா போதனைகளிலும் ஒரு சில விடயங்கள் அவர்களை கவர்ந்து கொண்டன. அந்த ஒரு சில விடயங்களை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டால் போதும் அப்படி என்று சொல்லியிருந்த நிலையில் ஆண்டவர் சொல்கிறார், அந்த மாதிரியாக ஒரு சில விடயங்களை மட்டும் எடுப்பதல்ல, நான் கொண்டு வந்திருக்கிற அந்த நற்செய்தி முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது, ஆழமாக எங்களுடைய வாழ்வை மாற்ற வேண்டியது. பிரியமான சகோதரர்களை, சில வேளைகளில் நாங்கள் இலகுவாக இருக்கிற, சில வேளைகளில் வெளியிலே இருக்க காணக்கூடிய ஒரு சில காரியங்கள் அல்லது ஒரு சில இலகுவான ஒரு சில கடமைகளை நாங்கள் முடித்து நாங்கள் கடவுளோடு எங்களுக்குள்ள உறவு அது மட்டும் அப்படி என்று சொல்லி நினைப்பதல்ல. மாறாக ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தி எங்களை முழுவதுமாக மாற்ற வேண்டும், எங்களுடைய அர்ப்பணம் முழுவதுமாக இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் எங்களை பூரணமாக நிரப்பி அவர் தருகிற அந்த மீட்பு, அந்த வல்லமை எங்கள் வாழ்வை முழுவதுமாக அது மாற்றும். இந்த வரத்திற்காக இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்க வேண்டும். அவருடைய ஆசீர், அவர் தருகிற அந்த கிருபை எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அர்ப்பணிப்பு பூரணமாக நாங்கள் இறைவனுக்கு கொடுத்தவர்களாக, ஆண்டவர் இயேசுவுக்கு எங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, உங்களுடைய விசேட விண்ணப்பங்களை இறைவன் தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அவை அனைத்தையும் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.